அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் 5124 சோபகிருது வருடம் மாசி மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில தேதி 11/3/2024. நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான பணிகளில் அலைச்சல் ஏற்படும். உயரதிகாரிகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தற்பெருமைகளால் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு குறையும். அமைதி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். ரிஷபராசி நேயர்களே, மூத்த உடன்பிறப்புகளிடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். வணிகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். மருமகன் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பயிர் தொழிலில் மேன்மை உண்டாகும். புகழ் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுனராசி நேயர்களே, ஆன்மீகம் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். பெற்றோர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மருத்துவ துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயரதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். மறைமுகமான சில வருமானங்கள் மேம்படும். எதிர்கால முதலீடு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். கௌரவ பொறுப்புகளால் மதிப்பு மேம்படும். நன்மை நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நேயர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். திருப்பணிகளை செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எதிலும் முன் யோசனையுடன் செயல்படுவது நல்லது. மனதில் இனம் புரியாத தேடல்கள் அதிகரிக்கும். நீதித்துறையின் விவேகத்துடன் செயல்படவும். சமூகத்தில் மதிப்பு மேம்படும். பயணம் தொடர்பான விஷயங்களில் விவேகம் வேண்டும். சிரமம் குறையும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி நேயர்களே, அலுவலகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். கடன் தொடர்பான விஷயங்களால் வருத்தங்கள் நேரிடும். பயனற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய நபர்களால் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். விரயம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கன்னிராசி நேயர்களே, சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். புதிய நபர்களால் அனுகூலம் உண்டாகும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு சாதகமாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஊக்கம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, எதிர்பாராத பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வீடு விற்பனையில் இருந்து வந்த காலதாமதம் விலகும். மற்றவர்களின் பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். புதிய விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். நீர்வள மேலாண்மை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். புதுவிதமான வாகனங்களின் மீது ஆர்வம் ஏற்படும். சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். போட்டி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். விருச்சிகராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தகவல் தொடர்பு துறையில் மேன்மை ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை விலகும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வரவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி வரும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். புதிய முயற்சிகளில் அனுகூலமான பலன் ஏற்படும். விவேகமான செயல்பாடுகளால் நன்மதிப்பு உண்டாகும். புதிய வீடு மற்றும் செல்வ சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பாராட்டு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மகர ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். உங்களின் பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். அரசு காரியங்களில் பொறுமையுடன் செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பகை மறையும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நேயர்களே, ஆடம்பரமான விஷயங்களால் நெருக்கடிகள் ஏற்படும். தனவரவுகள் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். விதாண்டவாதமான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மேலும் புதுவிதமான உணவுகளில் ஆர்வம் உண்டாகும். களிப்பு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீனராசி நேயர்களே, சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திடீர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் தடுமாற்றம் உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்களிடத்தில் மனம் விட்டு பேசுவதால் புரிதல் அதிகரிக்கும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். நிதானம் வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம்.